அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? உழவு என்ற அதிகாரத்தில் குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த குறளிலே வள்ளுவர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், உழவு தொழிலை எப்படி சிறப்பாக செய்வது என்ற வழிமுறையை சொல்லுகிறார். எப்படி சொல்றாருன்னா, நல்ல நிலத்தை உழணும், அது வந்து ஒரு பழம் புழுதி நல்லா உழுதா மண் வந்து கட்டி கட்டியா இருக்கிறதெல்லாம் உடைஞ்சி புழுதியாகும். உழவு செய்தால் புழுதியாகும். அந்த புழுதி ஒரு பழம் எடையுள்ள புழுதி, அதாவது நூறு கிராம் எடையுள்ள புழுதின்னு வச்சுக்கோங்க. இப்போ அது வந்து அஞ்சு கிராம் ஆகிற மாதிரி, பத்து கிராம் எடையுள்ள ஒரு புழுதி ஒரு கிராம் எடையுள்ளது மாதிரி ஆகிற மாதிரி, ஒரு பழம் எடையுள்ள அந்த புழுதி கால் பழம் ஆவது போல அது காய விட வேண்டும். என்ன சரி, நிலத்தை நல்லா உழுணும், உழுது அந்த புழுதியாக்கி அந்த புழுதியை நல்லா உலர விட வேண்டும், காய விட வேண்டும். அப்படி செய்தால் ஒரு கைப்பிடி எரு கூட போட வேண்டியது இல்லைங்க. பயிர் அவ்வளவு செழிப்பா வளரும். இந்த கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஏப்பா அது என்ன உழவு பலத்துல வருதா எருவு பலத்துல வருதா இந்த பயிர் இவ்வளவு செழிப்பா இருக்குது, அது உழவு பலத்திலா எரு பலத்திலா? எரு நல்லா போட்டாலும் நல்லா விளையும், உழவு நன்கு செய்தாலும் நன்கு விளையும் என்பது அதனுடைய பொருள். அப்ப என்ன சொல்ல பாருங்க, ஒரு பலம் எடையுள்ள புழுதி கால் பலம் ஆகுமாறு நன்கு காய விட வேண்டும். அப்படி நீங்கள் உழவு செய்தால் ஒரு கைப்பிடி எருவும் தேவையில்லை, பயிர் செழிப்பாக வளரும் என்கிறார் வள்ளுவர். எப்படி பாருங்க, தொடி புழுதி கக்ஸா உனக்கின். தொடி புழுதி என்றால் ஒரு பலம் புழுதி, ஒரு பலம் எடையுள்ள புழுதி, புழுதி மண். தொடி புழுதி கக்ஸா உனக்கின், கக்ஸா என்றால் கால் பங்கு, கால் பலம் ஆகிற மாதிரி காய விட வேண்டும். உனக்கின், உணக்குதல் என்றால் காய விடுதல். கிராமத்துல சொல்லுவாங்க, உன் நெல் உணக்கல் காய வச்சுக்கிறங்க. உணக்கல் என்றால் உணர விடுதல், வேற ஒண்ணும் இல்லை. உனக்கின் காய வைத்தால் பிடித்து எருவும் வேண்டாது சாலப்படும். பிடித்து எருவும், ஒரு கைப்பிடி எருவும் கூட வேண்டாது, தேவையில்லை, சாலப்படும், செழிப்பாக வளரும். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா?
தொடிப்புழுதி கஃசா உணக்கின் பிடித்தெருவும் வேண்டாது சாலப்படும். அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.